தினம் ஒரு இலக்கணம் 9th page number 19. இந்த பேஜை வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க. இன்றைக்கி செய்வினை செயபாட்டு வினை பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோவில் தன்வினை பிறவினை பார்த்தோங்க. அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருந்தேங்க. அதுக்கான ஆன்சர் வந்து தன்வினை. அந்த வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி செய்வினை செயபாட்டு வினை பார்க்கலாங்க. செய்வினைனா என்னங்க? செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. செயபாட்டு வினைனா செயபடு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயபாட்டு வினை. புக்கில் என்ன இருக்குங்கோ அதை மட்டும்தாங்க எழுதியிருக்கேன். செய்வினைக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாங்க. அப்பா சொன்னார். அப்பானா வந்து செய்பவர், செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. இதில் செய்பவர் யாருங்க? அப்பா. அடுத்தது பாட்டு பாடுகிறாள். இதில் வந்து அந்த பெண் தான் வந்து பாட்டு பாடுகிறாங்க. அவரை முதன்மைப்படுத்துகிற வினை செய்வினை. அடுத்தது செயபாட்டு வினை. செயபாட்டு வினை பாருங்க. தோசை வைக்கப்பட்டது. தோசை செய்யப்படு பொருள் வந்து தோசைங்க. செய்கிறது யாருன்னு சொல்லுங்க. ஒரு பெண் ஆண் யாரை வேணாலும் இருக்கலாம். தோசை வைக்கப்பட்டது. தோசை வந்து செய்யப்படு பொருள். அதை முதன்மைப்படுத்துகிற வினை செயபாட்டு வினை. செயபாட்டு வினைக்கு பாருங்க, கீழே ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. படு, பெரு, உன், பட்டது, பெற்றது, ஆயிற்று, போயிற்று, இந்த மாதிரி துணை வினைகளை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது வந்து செயபாட்டு வினை. 99% படு, பெரு, உன், பட்டது, பெற்றது, ஆயிற்று, இந்த மாதிரி ஏதோ ஒரு துணை வினைகளை கொண்டு தாங்க முடியும். இதை வச்சு நம்ம ஈஸியாக போட்டுடலாங்க. இது வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி. இது புக்கில் கிளியராக இருந்தோம்னா இன்னொன்று போட்டுடலாங்க.
ஏதோ ஒன்றில்
செயபாட்டு வினையில் நம்ம கிளியராக இருக்கலாம். படு, பெரு, உன், பட்டது, இது மாதிரி வந்துச்சுன்னா அது செயபாட்டு வினை. தோசை வைக்கப்பட்டது, அதில் என்னங்க லாஸ்ட்ல வந்திருக்கு? பட்டதுன்னு வந்திருக்கா. இன்னொரு டைம் பார்க்கலாங்க. செய்வினைனா செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை. செயபாட்டு வினைனா செயபடு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை. இதுக்கு படு, பெரு, உன், பட்டது, பெற்றது, ஆயிற்று, போயிற்று, இந்த மாதிரி துணை வினைகளை கொண்டு முடிஞ்சா அது வந்து செயபாட்டு வினை. நிறைய எக்ஸாம்பிள் இருக்குங்க. இதெல்லாம் புக்கில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். கோவலன் கொலை உண்டான், இதில் என்னங்க வந்திருக்கு? செயபாட்டு வினை. உன் அப்படின்னு வந்து முடிஞ்சிருக்குங்க துணை வினை கொண்டு, அது வந்து செயபாட்டு வினை. அடுத்தது வீடு கட்டி ஆயிற்று, இதில் என்னங்க வந்திருக்கு? ஆயிற்று அப்படின்னு வந்திருக்கு. அதனால செயபாட்டு வினை. ரொம்ப ரொம்ப ஈஸியானதாங்க. கவிதா உரை படித்தாள், இதில் வந்து எந்த செயபாட்டு வினையும் வரலங்க. கவிதாங்கிற ஒரு பெண்ணை முதன்மைப்படுத்தி வர வினைங்க இது. இது வந்து செய்வினை. அடுத்தது திராவிட மொழிகள் 3 குடும்பங்களாக பகுத்துள்ளனர். இதில் செயபாட்டு வினைக்கான படு, பெரு, உன், பட்டது, பெற்றது, ஆயிற்று, போயிற்று எதுவுமே வரலங்க. அதனால வந்து இது செய்வினை. இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி. இந்த படு, பற்று இதெல்லாம் வந்துச்சுன்னா செயபாட்டு வினை, அதெல்லாம் வரலன்னா செய்வினை. அடுத்தது பாருங்க, உண்ணப்படும் தமிழே. இது ஸ்கூல் புக்கில் இருக்க பயிற்சியில் இருக்கிற ஒரு கொஸ்டின்ங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பேஜை அட்டாச் பண்ணியிருக்குங்க, அதையும் படிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்குங்க.